நடைமுறை ஜோதிட ரகசியங்கள் சேனலுக்காக Astro S Satheshkumar திருப்பூர்லேருந்து. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்வியில் படிப்பில் தடை ஏற்பட காரணம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதை ஒரு உதாரண ஜாதகத்தோடு நாம் பார்க்கலாம். ஜனனகால ஜாதகப்படி படிப்பில் கல்வியில் தடை ஏற்படுறதுக்கான காரணங்கள் ரெண்டு. ஒன்று, கல்விக்கு காரக கிரகமான புதன் கெட்டு போய் அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய தடை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, பாவக ரீதியாக ஏற்படக்கூடிய தடை அப்படிங்கிறது ரெண்டாவது. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா படிப்புக்கு கல்விக்கு காரக கிரகம் புதன். இந்த புதன் ஜனனகால ஜாதகத்தில் பாவ கிரகங்களான செவ்வாய், சனி, ராகு, கேதுவோட சேர்ந்து இந்த பாவ கிரகங்களோட நட்சத்திரத்தில் இருந்தாலும் அல்லது செவ்வாய் சனியோட பார்வையில் இருந்தாலும் துர்ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தாலும் அல்லது இந்த நட்சத்திரங்களில் இருந்தாலும் பகை நீசம் பெற்று இருந்தாலும் கல்வி கற்கிறதுல பிரச்சனைகள் ஏற்பட்டு, அதாவது எதையுமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய திறன் அப்படிங்கிறது புதன் கெட்டு போச்சு அப்படின்னா எதையும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய திறன் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அதனால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை சொன்னால் தான் அவங்களுக்கு புரியக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். மேலும் ஞாபக சக்தி, சமயோஜித திறன், புத்தி கூர்மை, எழுதும் திறன் ஆகியவற்றை குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தினால படிப்பு வராமல் போய் அதனால் ஏற்படக்கூடிய தடை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, பாவக ரீதியாக ஏற்படக்கூடிய தடை அப்படிங்கிறது. பாவக ரீதியாக கல்வியில் ஏற்படக்கூடிய தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை கல்விக்கான பாவகம் 2, உயர்கல்விக்கான பாவகம் அப்படிங்கிறது 4. 2 மற்றும் 4ஆம் அதிபதிகள் 6, 8, 12ஆம் இடத்துல இருந்து பாவகிரகங்களோட சேர்ந்து பகை நீசமாக இருந்து 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்தாலும் அல்லது 2, 4ல் 6, 8, 12ஆம் அதிபதிகள் இருந்தாலும் அல்லது பாவ கிரகங்கள் நீச கிரகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவ கிரகங்கள் 2லோ 4லோ இருந்தாலும் குடும்ப சூழ்நிலை மற்றும் பொருளாதார சூழ்நிலைகளால் பழக்க வழக்கத்தினால ஸ்கூலுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு படிப்பில் ஒரு திருப்தி கிடைக்காம படிப்பு வராமல் போய் ஏற்படக்கூடிய தடை அப்படிங்கிறது ரெண்டு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கல்விக்கு சந்திரனுடைய பங்கு அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா காலப்புருஷனான மேச லக்னத்துக்கு 4க்கு அதிபதியான சந்திரன் 2ஆம் இடத்துல உச்சமாகக்கூடிய காரணத்தினால ரெண்டாவது எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்யும் போதும் அது மனசு தெளிவாக இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யும் போது தான் அது முழுமையாக நாம் முடிக்க முடியும். அப்படிங்கிற காரணத்தினால சந்திரனும் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி சந்திரன் கெட்டு போச்சுன்னா நம்மளோட கவனம் திசை மாறி வேறு பக்கம் ஒரு செயலை செய்யும் போது கவனம் செதறி வேறு பக்கம் போய் நம்மளுக்கு கவனம் செலுத்தி செய்ய முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது வரும். இந்த உதாரண ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு ஆண் குழந்தையோட ஜாதகம். 31/1/2008 வியாழக்கிழமை நைட்டு 11:18 மணிக்கு மதுரையில் பிறந்த ஜாதகம். தற்போது பார்த்திங்கன்னா சனி தசையில் குரு புத்தி நடப்பு வந்து 22/4/2026 வரைக்கும் இருக்குது. இங்கு புதன் வந்து 4ஆம் இடத்துல செவ்வாய் சாரம் வாங்கி செவ்வாயும் புதனும் சஷ்டாஷ்டக தோஷத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் சஷ்டாஷ்டக தோஷம் பெற்ற கிரகங்கள் ஒன்றையொன்று எதிர்க்கும் அப்படிங்கிற காரணத்தின் விதியின் அடிப்படையில் வந்து இந்த கல்வியை தடை செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே துலாலக்கணத்துக்கு பாதகாதிபதியான சூரியன் 4ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்திற்கு 8 குடையவராக சூரியன் வரக்கூடிய காரணத்தினாலையும், மேலும் 2ஆம் இடத்துல சந்திரன் வந்து நீசமாக மாந்தியோடு சேர்ந்து இருக்குது. இந்த 2க்கு அதிபதியான செவ்வாய் ராகு கேது அச்சுக்கு வெளியே தனியாக ராசி சந்தின்னு சொல்லப்படக்கூடிய 0 டிகிரியில் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் இந்த ஜாதகருக்கு பழக்க வழக்கங்கள் சரியில்லாமல் நண்பர்களோடு சேர்ந்து வம்பு வழக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு கெட்ட பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறதும் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் இவருக்கு படிப்பானது தடையாக இருக்குது. இந்த மாதிரி தான் நாம் வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இந்த பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.